தேங்காய் தண்ணீர் மிகவும் சுவையாக இருக்கும். இந்த தேங்காய் தண்ணீரை தொடர்ந்து ஏழு நாட்கள் குடித்து வந்தால் உடலில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். மேலும் தேங்காய் தண்ணீர் உடலை சுத்தப்படுத்தும் பானங்களுள் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. தேங்காய் தண்ணீரை குடிப்பதால் உடலில் என்னென்ன மாற்றங்கள் நிகழும்? தினமும் ஒரு கப் தேங்காய் தண்ணீர் குடித்து வந்தால் உடலில் வறட்சி ஏற்படுவது தடுக்கப்பட்டு நாள் முழுவதும் பொலிவான தோற்றத்துடனும் போதிய ஆற்றலுடனும் செயல்பட முடியும். தேங்காய் தண்ணீர் குடித்து வந்தால் அவை உடலின் ஆற்றலை அதிகரிப்பதோடு தைராய்டு ஹார்மோன்களின் உற்பத்தியை அதிகரித்து தைராய்டு சுரப்பி சீராக செயல்பட வழிவகுக்கும். தேங்காய் தண்ணீரை குடித்து வருவதன் மூலம் சிறுநீரக நோய்களை கட்டுப்படுத்தலாம். மேலும் தேங்காய் தண்ணீர் உடலில் உள்ள டாக்சின்களை வெளியேற்றுவதோடு சிறுநீரக கற்கள் இருந்தால் அவற்றை கரைத்துவிடும். தேங்காய் தண்ணீரை குடிப்பதன் மூலம் நோய் எதிர்ப்பு மண்டலம் வலிமை பெறுவதோடு சிறுநீர் பாதை தொற்றுகள், ஈறு நோய்களை ஏற்படுத்தும் பாக்டீரியாக்கள் மற்றும் காய்ச்சல், சளி, இருமலை ஏற்படுத்தும் வைரஸ்களையும் தேங்காய் தண்ணீர் அழித்து வெளியேற்றிவிடும். தேங்காய் தண்ணீரை எவ்வளவு குடித்தாலும் உடலில் கொழுப்புக்கள் சேராது. மேலும் இதனை குடித்தால் பசி கட்டுப்படும். இதன் மூலம் உடல் எடை அதிகரிப்பதை தடுக்கலாம். தேங்காய் தண்ணீரை தொடர்ந்து ஏழு நாட்கள் குடித்து வந்தால் செரிமான பிரச்சனைகள் நீங்கும். தேங்காய் தண்ணீரில் நார்ச்சத்து வளமாக உள்ளது. இதை தொடர்ந்து குடித்து வந்தால் வாய்வு தொல்லையிலிருந்து விடுபடலாம். தினமும் காலையில் ஒரு கப் தேங்காய் தண்ணீர் குடித்தால் அவை உடலின் எலக்ட்ரோலைட்டுகளை சீராக்கி உயர் இரத்த அழுத்தத்தையும் குறைக்கும். கர்ப்பிணிகள் தேங்காய் தண்ணீர் குடித்து வந்தால் கர்ப்ப காலத்தில் ஏற்படும் பல்வேறு ஆரோக்கிய பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம் என்று நிபுணர்கள் கூறுகிறார்கள். மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.